அழகு சுந்தரி அழகின் ஓய்வின் நகைச்சுவை 1610. அழகு. சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி, நில்லடி முன்னாலே. ஏங்க, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அவங்கள எதுக்கு கூப்பிடுறீங்க? நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு இடரும் வராது. ஆஸ் யூஷுவல் நீங்க மொபைல்ல 24 மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருங்கோ, அப்புறம் தெரியும் கதை. இதை விட்டு போட்டு எதுக்கு முன்னாடி வா பின்னாடி வான்னு சொல்லி.